TNSTC driver conductor ஜாபுக்கு வந்து அடுத்த கட்ட அறிவிப்பு வந்து எப்போங்க வெளிவரும் அப்படின்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்காக தான் இந்த காணொலி கூட. நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம ஒரு நோட்டிஃபிகேஷனை எடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்கும் நம்மளோட ஃபாலோ கைடன்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஆனால் புதுசாக பார்க்குறாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நமது பயணத்தில் எஸ்சிடிசி 685 வேகன்சியில் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 300-400 பேர் வந்து நம்ம கைடன்ஸ் மூலமாகவே வேலைவாய்ப்பை பெற்றிருக்காங்க. அதுக்கு அடுத்த போல் நிறைய பேர் நான் TNSTC வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், கைட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிருக்கீங்க. அப்டேட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ உங்களுக்காக இந்த காணொலி நமக்கான அறிவிப்பு, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக வந்து செப்டம்பர் அக்டோபரில் வந்து நடைபெறும் அப்படின்னு அமைச்சரே வந்து சொல்லியிருக்காருங்க. அது வந்து இன்றைய செய்தித்தாளையும் வந்திருக்கு. அதையும் உங்களுக்கு ஷோ பண்ணி காமிக்கிறேன். அது போக்குவரத்து துறைக்கு செப்டம்பரே ஆள் தேர்வு அப்படின்ட்டு அது இந்த தினகரன் பத்திரிகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 25. ஸோ இன்னைக்கு தேதியில தான் இருக்காங்க. அது ஜூலை 25 போக்குவரத்து துறையில் செப்டம்பர் அக்டோபரில் ஆட்கள் தேர்வு நடைபெறும் என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார் அப்படிங்கிற வந்து நியூஸ் வந்து வந்திருக்கு. அதாவது செப்டம்பர் அக்டோபரில் ஆட்கள் தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்ம இதுதான் நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து நம்ம தைரியமாக வந்து தேர்வுக்கு தயாராகலாம். ஏற்கனவே முன்னாடி பேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டசபை கூட்டத்தொடர் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நமக்கான அறிவிப்பு வெளிவரும் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் வந்து செப்டம்பர் அக்டோபரில் அதாவது இந்த ஆட்சேர்ப்பு வந்து நடைபெறும்னு போட்டிருக்காங்க. அப்போ வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்து ஆகஸ்ட் இதுலேயோ செப்டம்பர்லேயோ வந்து நடக்கலாம். இல்லாட்டி முன்னாடியே கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெக்ரூட்மெண்ட் ரிட்டன் எக்ஸாம் கூட அப்படி நடக்க வாய்ப்பு இருக்குது. எதாக இருந்தாலுமே நம்ம தேர்வுக்கு தயாராகிறது நல்லது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கடந்த எஸ்சிடிசிக்கு வந்து தேர்வு அடிப்படையில் தான் எடுத்தாங்க, சரிங்களா? தேர்வுலேயே ஃபில்ட்ரு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல், அது ப்ராக்டிக்கலில் செய்முறை தேர்வு நீங்கள் வண்டி ஓட்டி காட்டுற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ இருந்தது. ஓகேவா? இப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வில் ஃபில்ட்ரு பண்ணுவாங்க. அதில் ஃபில்ட்ரு பண்ணி தான் வந்து போன வட்டம் வந்து 50 மதிப்பெண்ணுக்கு அது அந்த பொது அறிவு பகுதியில் போக்குவரத்து விதிகள், சாலை பாதுகாப்பு, வாகன பொறிமுறை, வாகன பராமரிக்கும் முறைகளில் வந்து 50 மதிப்பெண்ணுக்கு ஒரு 34 33க்கு மேலே போனவங்களுக்கு கிடைச்சது 50க்கு. ஸோ இந்த தடவையும் அதே போல தான் இருக்க போகுது. ஸோ நம்ம வந்து இப்போ இருந்தே அதுக்கான பயணத்தை தொடங்குவோம். ஸோ நம்ம கூட சேர்ந்து வந்து படிக்கணும், அதாவது நம்ம மெட்டீரியல் கேதர் பண்ணி படிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ரெகுலர் கிளாஸஸ் வந்து 1ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் யூடியூப்லேயே, சரிங்களா? ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறவங்க இப்போ இருந்தே நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கவும் செய்யலாங்க. ஸோ அடுத்த கட்டமாக நம்ம அடுத்ததுக்கு நம்ம தயாராகும்.
உங்களுக்கு தெரியும் நம்ம சேனலில் வந்து எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எஸ்சிடிசிக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட வேலைக்கு சேர்ந்தவங்கள்ட்ட கேட்டால் கூட நம்ம தெரியும். ஏன்னா அந்தளவு ஒர்த்தபுளாக வந்து நம்ம அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்குமே நம்ம கைட் பண்ணோம். சரிங்களா? ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணி ப்ராக்டிக்கலுக்கெலாம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுற மாதிரி குரூப்பாக ஃபார்ம் பண்ணி அதில் ஃபில்டர் பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து அதே மாதிரி ஒரு ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டாகவும் ஒரு குரூப்பாகவும் இப்போயுமே நம்மகிட்ட ஒரு 250 பேருக்கு மேலே ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் அப்பாயின்மெண்ட் வாங்கினவங்க ஒரு குரூப்பாகவே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த அடிப்படையில் அடுத்த கட்டமாக நம்ம பயணிக்க போகிறோம். விருப்பம் உள்ளவங்க நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டிஸ்பிளேல வாட்ஸ்அப் சாட் பண்ணிங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் வந்து இமீடியட்டாக ப்ரொவைட் பண்ணிடுவோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1லேருந்து ரெகுலராக யூடியூப்பில் கிளாஸஸ் எடுக்க போகிறோம். அதுவுமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதோட பிடிஎஃப் வந்து ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறதுக்கு தனியாக அனுப்பிச்சிடுவோம். நீங்கள் ரிட்டனில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் இன்டர்வியூ வரைக்குமே நம்மளோட கைடன்ஸ் இருக்குங்க. ஓகேங்க, விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம வந்து ஆகஸ்ட் 1லேருந்து நம்ம கிளாஸஸ் தொடங்க போகிறோம். ஓகேவா? ஸோ நமக்கு வந்து கிடைச்சிருச்சு. நம்ம வந்து ஏனோ தானோன்னு சொல்லலை, அவங்க வந்து பத்திரிகையில் வந்த செய்தியாக தான் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரி, நம்ம எப்பயுமே வந்து ஒரு கன்ஃபர்மேஷனாக ஒரு நியூஸ் வந்தால் தான் நம்ம சொல்லவே செய்வோம். ஸோ அந்த அடிப்படை நம்ம நம்பி வந்து இப்போ இருந்தே நம்ம படிக்க ஆரம்பிக்கலாங்க. ஸோ தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். அடுத்த காணொலியில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.